எல்லாருக்கும் வணக்கம். Tamil Cool Cooking சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம chapati எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த chapati செய்யறதுக்காக நான் அரை கிலோ கோதுமை மாவு, தேவைக்கேற்ப உப்பு, அப்புறமா கொஞ்சமாக ஆயில், அப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கவர் போட்டு மூடி அப்புறமா ஒரு 10 to 15 minutes கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி திரும்பவும் கொஞ்சமாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த சப்பாத்தியை இன்னைக்கு நாம கடாயில் தான் செய்ய போகிறோம். மொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி குட்டியாக உருட்டி வச்சிடலாம். இந்த chapati செய்கிறதுக்கு என்னோட குட்டீஸும் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரையான கோதுமை மாவில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு நம்ம குட்டி குட்டியாக உருட்டி வச்சிருந்த ஒரு பால் எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரோலிங் பின்னை வச்சு நம்ம ரோல் பண்ணிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி ரோலிங் பின்னை வச்சு ரோல் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதோ அதே மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த சப்பாத்தியை. ஆனால் இந்த மாதிரி ரோலிங் பின்னை வச்சு ஒவ்வொரு சப்பாத்தியையும் இந்த மாதிரி கையெடுக்காமல் ரோல் பண்ணிட்டு இருந்தோம்னா ஒவ்வொரு chapati செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுவும் பெர்ஃபெக்ட் சர்க்கிள் ஷேப் நமக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்களே பாருங்கள், நம்ம ரப் பண்ணிட்டு இருந்த அந்த chapati மாவு எவ்வளவு சூப்பராக பர்ஃபெக்ட் சர்க்கிள் ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கையெடுக்காமல் இந்த மாதிரி யோசித்து நம்ம ரப் பண்ணும்போது நமக்கு பர்ஃபெக்டான சர்க்கிள் ஷேப்பை நம்ம எடுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்னது மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் தான் நான் chapati செய்ய போகிறேன். நான்ஸ்டிக் கடாய் எடுத்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு ஆயில் வேண்டாம்னா ஆயில் சேர்க்காமலே நீங்கள் இந்த சப்பாத்தியை செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ரப் பண்ணி எடுத்த அந்த சப்பாத்தியை இந்த கடாயில் சேர்த்துடலாம். இப்போ கடாயில் நம்ம chapati செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம், நான்ஸ்டிக் கடாயில் எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்பூனை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்படி யூஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த ஸ்டீல் ஸ்பூனு கொஞ்சம் இந்த சப்பாத்தியை திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் இதை நான் யூஸ் பண்ணுறேன். அதுவும் நான் ரொம்ப சேஃபாக தான் நான் எடுக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சேஃபாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நான்ஸ்டிக் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம ரப் பண்ணி எடுத்த எல்லா சப்பாத்தியையும் இந்த மாதிரி chapati செஞ்சு எடுத்துடலாம். நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த chapati நான் செஞ்சு எடுக்கிறேன்னு இல்லை, எப்படியோ ஓரளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சு எடுக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். பட் ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த chapati செய்கிற வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறமா இந்த சேனல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம செஞ்சுட்டு இருந்த அந்த chapati இப்போ ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ கலர்ஃபுல்லாக, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. இது கூட நான் காம்பினேஷனாக இந்த உருளைக்கிழங்கு கிரேவி செஞ்சுருக்கிறேன். அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சப்பாத்திக்கு அந்த உருளைக்கிழங்கு கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் காமிக்கிற வீடியோவில் அந்த கிரேவியை. அப்புறமா இந்த கிரேவி செய்கிற வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து அப்லோட் செஞ்சுருக்கிறேன். அதை பார்த்து நீங்களும் அந்த கிரேவி எப்படி செய்யலான்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையெல்லாம் இல்லை. ரொம்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்மளே செஞ்சிடலாம் அந்த கிரேவியை. ஸோ நீங்கள் அங்கே போய் வாட்ச் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட அந்த கிரேவி செய்கிற வீடியோவை லிங்க் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.